கடினமான காலகட்டத்தை எப்போ ஃபீல் பண்ணுவீங்கனாக்கா ராகு திசையில் வரக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய் திசையில் தான் மிகப்பெரிய அளவில் கடினமான திசையாக இருக்கும். இப்போ இருபத்தொம்போதுலேருந்து முப்பத்தி மூணு வயதுக்கு இருக்கக்கூடிய இந்த நாலு ஆண்டுகள்ன்றது உங்களுக்கு போராட்டமான வாழ்க்கையாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்களுடைய மன உறு உறுதியும் நிலைப்பாடும் எதையும் அந்த திசை முடிஞ்சால் சரியாக போயிடும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்துச்சுனாக்கா சரியாயிடும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி திருமண பொருத்தம் அப்படின்றது நம்ம பத்து பொருத்த அடிப்படையில் பார்க்குறோம். அதில் வந்து துல்லியமாக வருமா அப்படின்னம்னாக்கா வெறும் நட்சத்திரமோ ராசியோ பொருந்தி வந்தால் திருமணம் பண்ணலாம் அப்படின்றத காட்டிலும் அடுத்து நீங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, திருமணம் யாரை நீங்கள் செய்ய முடியும், செய்யலாம் அப்படின்றப்ப செய்யலான்றதை விட இந்த இடத்துல என்னென்னா எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம டீட்டெயிலாக இதில் ஆராய்ச்சி பண்ண முடியும். ஆராய்ச்சி பண்ண முடியும் அப்படின்றத காட்டிலும் என்ன ஃபேக்டோ அதை அறிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுடைய ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் தான் உங்களுடைய மன வாழ்க்கையோட அமைப்பு நிர்ணயமாகும். அந்த மன வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசியினர்களுக்கும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது இது வந்து ஃபிக்ஸடு. இதில் ஏதாவது மாறி வருமானாக்கா உங்களுடைய மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் ஏற்ற இறக்கம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னாக்கா அது அந்தந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய திசா புத்தியின் அடிப்படையிலையும் அந்தந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம் எந்த மாதிரியான இடத்துல இருக்காங்க, அப்புறம் என்ன மாதிரியான திசா புத்தி அட் ப்ரெசன்ட் நடக்குது, அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உங்களுடைய லைஃப் பேர் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்னாக்கா ஐ மீன் எப்படி அமையும், அது விருப்பப்படி அமைகிற திருமணமாகவும் இருக்கலாம் அல்லது அரேஞ்ச் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பாகவும் இருக்கலாம். அப்போ விருப்பமாக அரேஞ்சா அப்படின்றது அது அது பாவங்களை தான் சொல்ல முடியும். பாவங்கள் அப்படின்றது மூணாம் இடம் அமை ஸ்ட்ராங்காக இண்டிகேட் பண்ணால் மூணாம் இடம்ன்றது உங்களுக்கு புதன் தான். அவர் ஸ்ட்ராங்காக இண்டிகேட் பண்ணாருனாங்க அதிகபட்சம் அரேஞ்ச் marriage வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஐந்தாம் இடம் ஸ்ட்ராங்காக இண்டிகேட் பண்ணால் ஏழாம் பாவத்தோடு தொடர்பு பண்ணணும் பெற்றால் உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பதினொன்று சப்போர்ட்டிவ், சப்போர்ட்னாங்க ஜெயிக்கிறது, அதாவது மூணாம் பாவம் பேச்சுவார்த்தைன்னு சொல்ல சொல்லக்கூடிய கம்யூனிகேட் பண்ணக்கூடிய தன்மை, தரவு ஒப்பந்தம் மாதிரி, அதாவது ஒரு பெரியவங்களாக பார்த்து வைக்கிறது அல்லது மற்றவங்கள் தரக்கூடிய தரவுகளின் அடிப்படையில், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு வர்ற வாழ்க்கையை சொல்லக்கூடியது பதினொன்று மூணாம் இடம். ஐந்துன்றது உங்களுடைய எண்ணங்கள், சிந்தை, காதல், இந்த மாதிரி ஒரு உங்களுக்குன்னு நீங்களாக க்ரியேட் பண்ணி ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைக்கிறது அந்த ஐந்தாம் இடம். ஏழுன்றது தான் உங்களுக்கு உண்டான லைஃப் பேர், அதோட கேரக்டர்னஸை சொல்லக்கூடியது. அவங்க உங்களோட லைஃபுக்குள்ளே வருவாங்களா அப்படின்றது குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம். அப்போ ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் கனெக்டிவான லவ் marriage ஆகும். அதே நேரத்தில் ரெண்டாம் இடம், மூணாம் இடம் மற்றும் ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் தொடர்பு பெற்ற அது அரேஞ்ச் marriage marriage ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதுதான் அமைப்பு.
ஆனால் என்ன வேணாலும் நம்ம ஆசைப்படலாம். ஆனால் அதுக்குண்டான அம்சம் இருக்கா அப்படின்னு பார்க்குறப்ப நிச்சயமாக அந்த அம்சத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு வாழ்வியல் தன்மை அமையும். நம்ம எவ்வளோ தான் ஆசைப்படலாம், ஆனால் ஆசைப்பட்ட மாதிரி அமையிறதுக்கான விதி வந்து இடம் கொடுக்காது. அந்த அமைப்பில் பார்க்குறப்ப ஒவ்வொரு ராசிக்காக நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு வருவோம். இத்தகைய தன்மையில் கன்னியா ராசியினர்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை மற்றும் அந்த பீரியட் ஆஃப் டைமில் என்ன தசாபுத்திகள் உங்களுக்கு அனுகூலமான தன்மையில் இருக்கும், நீங்கள் எந்த ஸ்டாரில் பிறக்கும் பட்சத்தில், எந்த ஸ்டார்னாக்கா எந்த ஸ்டாரில் எந்த பாதத்தில் பிறக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு அனுகூலமான பலனும், என்ற எந்த ஸ்டாரோட பாதத்தில் பிறக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு டிஃபி டிஃபிகல்ட்டியான ஒரு பர்சனல் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு உங்கள் ராசியில் உத்தரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களும், ஆக ஒன்பது பாதங்கள் உள்ளடக்கினது தான் கன்னியா ராசி. அப்போ நேர் எதிர் பாவம்ன்றது குருவோட வீடான மீனம்தான் உங்களுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னராக சொல்லக்கூடியதாக இருக்குது. அங்கே யார் இருக்கானாக்கா ஃபஸ்ட்டு குருவோட ஸ்டார் புரட்டாதி ஒன்றாம் பாதம், அதாவது நான்காம் பாதம், ஃபஸ்ட்டு பாதத்தில் புரட்டாதி நான்காம் பாதம்ன்றது அமைஞ்சிடும். அப்புறம் உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரேவதி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், அதாவது உங்களுடைய ராசி அதிபதியோட ஸ்டாரே ஏழாம் இடத்துல இருக்குது. எப்பயுமே ஏழாம் பாவத்தில் போய் தன்னுடைய ராசி அதிபதி இருக்கிறது அப்படின்றது கிட்டத்தட்ட உங்களுக்கு வரக்கூடிய தன்மை. இதே தனுசுக்கு வருமானாக்கா தனுசுக்கு வராது. அப்போ தனுசுக்கு ராசி அதிபதி குரு, குருவோட ஸ்டார் ஏழாம் பாவத்தில் போய் இருக்கா அப்படின்னம்னாக்கா மூணு பாதங்கள் இருக்கும். முழுமையாக இருக்கா அப்படின்னம்னாக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்குறப்ப உங்களுக்கு செவ்வாய் அப்படின்றப்ப ரெண்டு பாதங்கள் தான் உள்ளடக்கினதாக இருக்கும் மேசத்துக்கு ஏழாம் இடத்துல. அதே மாதிரி சுக்கிரன் தன்னுடைய சுத்தமாகவே இருக்காது ஏழாம் இடத்துல. அதே மாதிரி புதனுக்கு சுத்தமாகவே இருக்காது ஏழாம் இடத்துல, அதாவது தனுசில். அப்போ உங்களுடைய ராசி அதிபதி மு முழு பாதங்களை பெறுறது அப்படின்றது இந்த உங்களுக்கு கன்னியில் தான். அப்போ கன்னியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்போசிட்டு உங்களுக்கு ஜென்ம எதிரியாக நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடிய புதனுக்கு டெட் அகெயின்ஸ்ட், அதாவது குருக்கு குருக்கு புதன் பகை. அதே மாதிரி புதனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நியூட்ரல் ஃபெல்லாக தான் குரு குருவோட திசையில். அப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் தான் உங்களை பிடிக்காமல் போக முடியும். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து ரொம்ப, அதாவது நீங்கள் வந்து நீங்களும் பெண் ராசி, அவங்களும் பெண் ராசி, மீனமும் பெண் ராசி, கன்னியும் பெண் ராசி. இங்கே என்னன்னாக்கா குரு வந்து பியூர் ஆண் கோள், நீங்கள் வந்து புதன்றது அதாவது ஆணும் இல்லை இருக்காது பெண்ணையும் இருக்காது. சுபக்கோள் அப்படின்னம்னாக்கா நீங்கள் வந்து தீய கோள்களோடு சேர்ந்தீங்கனாக்கா தீய கோள், அதாவது தீய கோள்னாக்கா தீய தன்மை உள்ள ஒரு சுபக்கோள். அதாவது என்னன்னாக்கா நீங்கள் வந்து யாரோட சேர்றீங்க அப்படின்றத பொறுத்தா இருக்குது. புதனை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா நன்மை செய்வாரா தீமை செய்வாரானாக்கா ராகுவோட சேர்ந்தா ஒரு நூதனமான நுணுக்கமான ஒரு தவறுக்கு காரணமாக இருக்கக்கூடிய நண்பராக இருப்பார். அதேமாதிரி ஒரு சுபரோட சேர்றாரு அப்படின்னம்னாக்கா சுக்கிரனோட சேர்ந்த புதன் அப்படின்னம்னாக்கா மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன்களை செய்யக்கூடிய வாய்ப்பை பெறுவார். அதுபோல் நீங்கள் யாரோட சேர்றீங்களோ அதை வச்சு உங்களுடைய நிறம் மாறும். அதை நிறம் மாறினாக்கா உங்களுடைய குணம் மாறும். அந்த மாதிரி தன்மை. இந்த இடத்துல உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கும் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு உத்தரம் மூன்றாம் பாதம், அஸ்தம் இரண்டாம் பாதம், சித்திரை ஒன்றாம் பாதம், இவங்களுக்கு தான் ஒரு டேஞ்சரான லைஃப். டேஞ்சரான லைஃப்னாக்கா இது மாதிரி அமையும். அமையும்னாக்கா இதுதான் உங்களுடைய தலையெழுத்து அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா உத்தரம் மூணு அப்படின்றது கிட்டத்தட்ட அது பிரிந்து போகிற வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ உத்தரம்னாக்கா அங்கேருந்து பூரட்டா உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தை குறிக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர். உத்திரட்டாதி ஒன்று அப்படின்றது கிட்டத்தட்ட உங்களுடைய சனிக்கு பன்னெண்டாம் இடம், அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை தான் ஆக்டிவேட் பண்ணும். ஆக்டிவ்னாக்கா ஆக்டிவில் இருக்கும். அப்போ அவங்கள அதாவது நீங்கள் இப்போ வெளிநாட்டு மாப்பிள்ளைனாக்கா ஓகே, அல்லது அதர் ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறாரு, அல்லது வீட்டுக்கு எப்போயா தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி வராரு, அல்லது வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ஒரு வாட்டி தான் வராரு அப்படின்னா அது திருமணம் பண்ணலாம். அதாவது நீங்கள் ஒரு பக்கமும் அவங்க ஒரு பக்கமும் சர்வேல், அதாவது ஒரு ஜாபில் சேர்ந்துருக்கிறதுக்கு மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தால் கூட, ஒரு இப்போ ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்லேயே ஒர்க் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு ஐடி செக்டார்லேயோ ஏதோ ஒரு செக்டாரில் ஒர்க் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல இருந்ததும் திருமணம் ஆனதும் உடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல போட்டுருவாங்க. அப்போ ஒரு ஆள் ட்ராப், அதாவது ட்ராப் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வேலையை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளோ, அல்லது கணவன் மனைவிகள் தற்காலிகமாக பிரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ சமயத்தில், அதாவது என்னென்னா நீங்கள் ஒரே இடத்துல இருந்தால் கூட அது ஒரு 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 பார்க்காத தன்மையிலையோ இல்லை பேசாத தன்மையிலையோ ஓரளவுக்கு பிரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்கும். அஸ்தம் ரெண்டாம் பாதம் அப்படின்றது கிட்டத்தட்ட உங்களுக்கு கம்யூனிகேஷன் கேப்பு அதிகமாக இருக்கும். எனக்கு மூணாம் இடத்துல தான் அது ஒர்க் அவுட் ஆகும். கிட்டத்தட்ட உத்திரட்டாதி நான்காம் பாதம் அப்படின்றப்ப உத்திரட்டாதி நான்குன்றது உங்களுடைய அம்ச ரீதியாக பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துல தான் ஆக்டிவில் இருக்கும். அப்போ அவங்களோட உங்களுக்கு சேர்ந்து இருக்கிற மாதிரியோ அல்லது பிரிஞ்சிருக்கிற மாதிரியோ பேச்சுவார்த்தையில் மட்டும்தான் இழுபறியில் இருக்கும். அதாவது பிரியவும் முடியாது. இப்போ டைவர்ஸே கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது டைவர்ஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கோர்ட்டில் வள வள வளன்னு கேஸ் இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அது வந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்க இருக்காது. உங்களுடைய ராசியில் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயோட பலத்தை பொறுத்து தான் உங்களுடைய லைஃப் தீர்மானிக்கப்படும். அப்போ செவ்வாய் வந்து வீக்காக இருந்தாருனாக்கா ஓரளவுக்கு ஒரு பேசி கன்வின்ஸ் பண்ணி ஒரு சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்போ அல்லது பிரிஞ்சு ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்புகளோ இருக்கும். அல்லது செவ்வாய் பலமாக இருந்தார் அப்படின்னம்னாக்கா நீங்கள் வந்து வழக்கு ரீதியாகவே உங்களுடைய வாழ்க்கையை ஃபுல்லாகவே தொலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு ஒன்று போனால் ஒன்று வருது, ஒன்று நிலத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்கள் கூட கூட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது கணவன் மனைக்குள்ளே இருக்கிற அதனால் ஏற்படக்கூடிய கணவன் மனைக்குள்ளே இருக்கக்கூடிய டிஸ்பியூட்ன்றது அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சித்திரை ஒன்றாம் பாதம் அப்படின்றது கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கும் அவங்களுக்கும் செப்பரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கு அது வந்து என்ன பாதம்னாக்கா ரேவதி மூணாம் பாதத்தை குறிக்கும். ரேவதி மூணு அப்படின்றப்ப உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை தான் இண்டிகேட் பண்ணும். ராசிக்கு ஆறு அப்படின்னு அம்ச ரீதியாக வருது அப்படின்னம்னாக்கா அது நிச்சயமாக உங்கள் லைஃபுக்குள்ளே பிரச்சனையாகி அவங்க செப்பரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது உங்களை இல்லாமல் இன்னொருத்தரோடைய பழகிறதுக்கோ அல்லது அடுத்தவங்களை மனம் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ லீகலாக இது நடக்குமா அப்படின்னா அது வந்து ஒரு சனியோட வீடாக தானே இருக்குது. அப்படின்றப்ப அது வந்து வெளிப்படைத்தன்மை அற்ற தன்மையில் இருக்கும். அப்போ நீங்கள் என்னென்னா இன்டர்னல் லைஃப் அப்படின்றது இந்த மூணு பாதங்களில் பிறக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டிஸ்டர்ப் பண்ணும். பட் அது வந்து உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் இருப்பு நிலையை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி சந்திரன் அப்படின்றது அஸ்தம்ன்றது சந்திரனோட இருப்பை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி சித்திரை அப்படின்றது அது நட்சத்திரத்தை இருப்பை பொறுத்து இருக்குது. அதை நட்சத்திரம்னாக்கா அது அந்த கோள் செவ்வாய் நின்ற இடத்த பொறுத்து இருக்குது. அப்போ சூரியன் சந்திரன் செவ்வாய் அப்படின்றது உங்களுடைய ராசி ஸ்டாருன்றது எந்த பாதத்தில் இருக்காரோ அந்த பாதத்தில் இருந்தாருனாக்கா அவர் இருக்கக்கூடிய இடம், அதாவது லக்ன புள்ளியும் இதே தான் வச்சுருக்கேன் நான், ராசியும் இதே தான் வச்சுருக்கேன். அப்போ லக்னத்தின் அடிப்படையில் துல்லியமாக பார்க்கலாம், ராசியின் அடிப்படையில் தோராயமாக பார்க்கலாம். அப்படின்றப்ப தோராயமான நிலையிலே இந்த மாதிரி இருக்குனாக்கா துல்லியமான நிலையில் போய் பார்க்குறப்ப கம்ப்ளீட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஏதோ ஒரு இந்த மூணு பாதங்களில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான ஒரு இன்டர்னல் லைஃப்பில் கொஞ்சம் சஃபர் நடக்குமோ ஒழிய, அதை நிலை நீங்கள் எந்த மாதிரியான தசாபுத்தியில் இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னம்னாக்கா உத்தரம் அப்படின்றது ராகுவோட திசையில் தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஓரளவுக்கு ராகு கிராஸ் பண்ணிட்டீங்கனாலே வேலை முடிஞ்சிடும். எனக்கு உத்தரம்ன்றது சூரியன். சூரியனுக்கு கிட்டத்தட்ட முழு ஆண்டு முழு சூரிய அதாவது ஒன்றாம் பாதத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னம்னாக்கா ஒன்று பிறக்கிறது வாய்ப்பு இல்லை, அது சிம்மத்தில் போயிடும். ரெண்டில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு நாலரை ஆண்டுகள் தான் இருக்கும். அப்போ சூரியனுக்கு நாலரை, சந்திரனுக்கு பத்து, பதினாலரை, செவ்வாய்க்கு ஒரு ஒரு ஏழு ஆண்டுகள் அப்படின்றப்ப இருபத்தோரு வயசுக்கு பிறகு தான் உங்களுக்கு உருவாகும் அந்த ராகு திசை. இருபத்தொன்னுலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட நியர்பை ஒரு எயிட்டீன் இயர்ஸ், இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயது, இதுக்குள்ளவே தோராயமாக ஒரு முக்கால்வாசி வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக நடந்துடும். அப்போ ராகு திசை மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரிய திசையாக மாறும். ராகு வந்து ஓரளவுக்கு பலவீனமான தன்மையில் இருந்தாருன்னா மட்டும்தான் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் இருக்கும். ராகு பலமான தன்மையில் ஒரு ஒன்பதாம் ஆதிக்கத்தில் இருக்கார், நான்காம் இடத்துல இருக்கார், அல்லது ஐந்தாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா ஒரு குழப்பமான, இப்போ ஆறில் இருக்கிறது ராகு சேஃபு, பத்தில் இருக்கிற ராகு சேஃபு, பதினொன்றில் இருக்கிற ராகு சேஃபு, அப்போ மூணாம் இடத்துல ராகு அது கூட ஓரளவுக்கு சேஃபு, அவ்வளோதான். அப்போ மற்ற பாவங்களில் ராகு இருந்து அந்த திசாபுத்தி நடந்துச்சுனாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் அந்த பாவத்தின் தொடர்புடைய கணவன் மனைவிக்குள்ள ஒரு டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹஸ்தம் அப்படின்றது சந்திரன். சந்திரனில் நீங்கள் பிறக்கிறீங்க அப்படின்னம்னாக்கா ஃபஸ்ட்டு பாதத்திலே பிறந்துட்டீங்கன்னாக்கா நியர்பை உங்களுக்கு எட்டு மாதம் எட்டு வருஷத்துக்கிட்ட இருக்கும். ஏன்னா சந்திரனுக்கு ஆண்டுன்றது பத்தாண்டு. அப்போ ஃபஸ்ட்டு பாதத்தில் பிறந்தால் மோராலஸ்ஸு கழிந்தது போக இருப்புன்றது ஒரு எட்டு ஏழரைலேருந்து ஆரம்பித்து பத்து வரைக்கும் இருக்கும். அப்போ ஒரு ஏழரை எட்டு ஆண்டுகள் இருக்கும். அப்போ சந்திரன், செவ்வாய், ராகு. ராகுக்கு ஒரு பதினெட்டு, செவ்வாய்க்கு ஒரு ஏழு அப்படின்றப்ப இருபத்தி அஞ்சு, சந்திரனில் ஒரு அஞ்சு. அப்போ முப்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு தான் உங்களுக்கு குரு தசையே வருது.
அப்போ குரு தசை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை தருமா அப்படின்னம்னா, இந்த ச சந்திரன் கிட்டத்தட்ட ஒரு ஏழரை ஆண்டு, செவ்வாயோட ஒரு ஏழாண்டு அப்படின்றப்ப பதினாலு வயசு பதினஞ்சு வயசுக்கு பிறகு ராகு ஆரம்பிச்சிருது. அப்போ சின்ன சின்ன வயசுலேயே உங்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு அஸ்தத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு வயது கிட்டத்தட்ட ஒரு twenty twenty one twenty two twenty த்ரீலே வந்துடும். அல்லது அதீதமான ஒரு காதலாக கிரியேட் ஆகி ஒரு பெரிய அளவில் ம அதாவது ஒரு ரகசிய காதல் அல்லது ஏதோ ஒரு சம் லைஃபுக்கு பிஃபோர் marriage உக்கு முன்னாடி ஒரு பெரிய தீவிரமான காதல் ஒன்று உருவாகிடும். அப்போ ராகு தான் இந்த மாதிரி தன்மையில். ஆனால் ராகுவோட கடைசி அந்திம பகுதியில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய லைஃபு ரொம்ப கடினமான காலகட்டத்தை எப்போ ஃபீல் பண்ணுவீங்கனாக்கா ராகு திசையில் வரக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய் திசைகள் தான் மிகப்பெரிய அளவில் கடினமான திசையாக இருக்கும். அப்போ ராகுல அப்போ கிட்டத்தட்ட நியர்பை உங்களுக்கு ஒரு முப்பது, அதாவது முப்பத்தி மூணு வயது வரைக்கும், பதினேழு பதினெட்டில் ஆரம்பித்தது, பதினஞ்சு வயசில் ஆரம்பித்தது, ஒரு பதினஞ்சுனாக்கா இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு அப்படின்றப்போ ஒரு முப்பத்தி மூணு. அப்போ முப்பத்தி மூணுனா முப்பது இருபத்தொம்போதுலேருந்து முப்பத்தி மூணு வயதுக்கு இருக்கக்கூடிய அந்த நாலு ஆண்டுகள்ன்றது உங்களுக்கு போராட்டமான வாழ்க்கையாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்களுடைய மன உறு உறுதியும் நிலைப்பாடும் எதையும் அந்த திசை முடிஞ்சால் சரியாக போயிடும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்துச்சுனாக்கா சரியாயிடும். அப்போ தைரியஸ்தானாதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் பலவீனமாகவும் இருக்கக்கூடாது, பலமாகவும் இருக்கக்கூடாது. பலமாக இருந்தால் வம்பு வழக்கில் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பலவீனமாக இருந்தால் ஒரு தைரியமற்ற தன்மையில் இருக்கும். அப்போ ராகு தரக்கூடியது அப்படின்றது, ராகு என்ன மாதிரியான பிரச்சனைகள் தருவார்னா, ராகு உங்களை பொறுத்த வரைக்கும் புதனுக்கு ராகு நட்பு தான். அப்போ நல்லது செய்கிற மாதிரி ஒரு கெடுதல் செய்கிறதோ, ஒரு கெடுதல் செய்கிற மாதிரி ஒரு நல்லது செய்கிறதோ இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கிறது பெஸ்ட்டு. அதே நேரத்தில் செவ்வாய் கொஞ்சம் வீக்காக இருக்கிறது நல்லது. அப்படின்றப்ப உங்களுடைய ராசி அதிபதி அல்லது புதன் வலிமை பெற்ற தன்மையில் இருக்கணும். புதன் வலிமை பெற்ற தன்மையில் இருக்கணும். உங்கள் உங்கள் ராசியிலே இருக்கலாம், அல்லது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கலாம். அப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கலாம். அதே மாதிரி பத்தாம் இடத்துல புதன் இருக்கலாம். இந்த மாதிரி இடங்கள்ல உங்கள் ராசி அதிபதி இருந்தாருனாக்கா நீங்கள் சர்வேல் பண்ணிவிடுவீங்க. எதை எந்த விதமான பிரச்சனைகள் வந்தால் கூட அதை உங்களாலே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் நீங்கள் தப்பிச்சிருவீங்க. அப்போ பிரச்சனைகள் பெருசாக வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முக்கியமான வருடங்க தசாபுத்தி எந்த தசாபுத்தியாக இருக்குனாக்கா குருவோட தசை தான். ஏன்னா சித்திரையில் தான் பிறக்கிறீங்கனாக்கா நியர்பை உங்களுக்கு அதில் ரெண்டு மூணு ஆண்டுகள் தான் பேலன்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட சித்திரை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கனாக்கா ஒரு ஐந்து ஆண்டுகள் ஐந்து ஐந்து ஐந்தாறு ஆண்டுகள் பேலன்ஸ் இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ராகு தான். ராகு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டா பதினெட்டு ஐந்தும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது இருபத்தி மூணுலேயே முடிஞ்சிருது. அப்போ கிட்டத்தட்ட உங்களுடைய சலனங்கள் சபலங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வயசுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். அப்போ marriage லைஃப்பை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடியது குரு தான். குரு ஆல்ரெடி நாலு ஏழு கூடையவர் தான். அப்போ அவருடைய திசா அவரு ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா போதும், உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புன்றது லைஃப்பில் வராது. அப்போ இருபத்தி மூணு வயசுக்கு பிறகு சந்திக்கக்கூடியது கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் இருக்குது. பதினாறு ஆண்டுகள்ன்றது கிட்டத்தட்ட குரு எப்படி லீட் பண்ணுறாரு அதை வச்சு தான் உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃப் இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு பதினாறு கேட்டு சேர்த்துக்கினாக்க ஒரு முப்பத்தி எட்டு வயசு வரைக்குமே நிர்ணயிக்கக்கூடியது குரு தான்.
குரு வந்து பலமாக இருக்கணும். பலமாக இருக்கணும் அப்படின்னம்னா என்ன, ஒன்று லக்னத்தில் இருக்கலாம். லக்னத்தில் புதன் குரு இருக்கிறது மிகப்பெரிய யோகம், அது நல்லது. நாலாம் இடத்துல இருக்கலாம், ஏழாம் இடத்துல இருக்கலாம், அதேமாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம், பதினொன்றாம் இடத்துல இருக்கலாம். இதெல்லாம் குருவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், நிலைகள். அப்படின்றப்ப பதினொன்றுன்றது பகைப்பட்ட இடமா இருந்தால் கூட உங்களுக்கு லாபமும் ஆகிடுது. அப்போ அந்த திசை புத்தி அப்படின்றது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சக்தி வாய்ந்த தன்மையில் தரக்கூடிய நிலையில் வந்துடும் குரு. அப்போ குரு நல்லா இருந்தாருன்னா மட்டும்தான் கன்னியாராசி நேரில் சித்திரையில் பிறக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தன்மையில் அந்த வாழ்வியல் தன்மை, திருமண கால தன்மை, அவங்களுடைய தம்பதிகள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எந்த விதமான டிஸ்பியூட்டும் இல்லாத தன்மைகளில் உங்களுடைய வாழ் வாழ்க்கை தன்மை இருக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களுக்கு ஏதாவது உங்களுடைய சுய கருத்துக்கள் அடிப்படையில் ஏதாவது விவரம் தெரியணும் அப்படின்னம்னாக்க கமெண்ட் பாக்ஸ்லேயே date of birth, time of birth, place of birth பதிவிட்டு கேள்விகளை கேளுங்க. அதிலே நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் பர்சனலாக நிறைய விஷயங்களை ஏதாவது தெரிஞ்சுக்கணும், அதாவது தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில், அதாவது date of birth, time of birth, place of birth நீங்கள் பதிவிட்டு அனுப்பிட்டீங்கனாக்கா நம்ம ஆஃபீஸ்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஐ மீன் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் அனுப்புவாங்க. அதை நீங்கள் கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நான் உங்களுக்கு நீங்கள் கேட்ட கேள்விகள், மற்றபடி உங்களுடைய ஸ்டஃப்பு, அதாவது ஜாதகத்தோட ஸ்டஃப் எப்படி இருக்கும், இந்த ஜாதகர் எப்படி தப்பட்ட தன்மையில் வாழ்வாங்க, இப்போ என்ன மாதிரியான அதாவது தசாபத்தில் நீங்கள் கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதனோட விளைவுகள் எப்படி இருந்திருக்கும், எப்படி இருக்கும், இன் ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.